எங்கள் கேப்டனை பற்றி அருமை மக்களே உங்களுக்கு புரியாமல் போயிடுச்சு அவரை தான் வீத்துச்சு எங்கள் அண்ணன் விட்டதை என் அன்னை விட்டதை என் தள்ளி விஜய பிரபாரம் அல்டிமேட் ஸ்டார் அஜித் சூர்யா நடித்த வெற்றி படங்களை எழுதி இயக்கியவர் அப்போது இயக்குவதற்கு படங்கள் இல்லை என்று வேதனைப்பட்டார் ஆனால் இன்று இவர் இல்லாத படங்களே இல்லை இயக்குனர் ஆர்கே ஆர்கே செல்வமணியின் அருமை நண்பர் கேப்டனின் பெருமைப்பாடும் புலமைப்பித்தன் கேப்டன் பிரபாகரனை வாழ்த்தி பேச சரியான ஆழிவர் இவர் மனைவி ஒரு கேப்டன் இராணுவத்தில் பணிபுரிகிறார் ஆப்ரேஷன் சிந்துர் வரை வெற்றி கொடி நாட்டிய வீரமங்கை அவர் மேடையில் சிங்கமாக கரிசிப்பதையும் காமெடியில் புலியாகவும் இருக்கும் சிங்கம் புலி அவர்களை வாழ்த்துறை வழங்க அன்புடன் அழைக்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் இது ஒரே ஒரு நம்ம பிள்ளை ஒரு விஷயம் தப்பாக சொல்லிடுச்சு அது செல்லுமணி சாரோட நண்பர் இல்லை அவரோட தம்பி நான் அனைவருக்கும் வணக்கம் ஒரு நாலஞ்சு பேர்லாம் தூங்கிட்டே எல்லாம் நல்லா இருக்கீங்களா ஓகே இப்போ கேப்டன் பிரபாரன் அப்படின்னா அந்த கேப்டன் பிரபாரனுக்கும் சிங்கம் மொழிக்கும் என்ன இருக்குது ஒன்றும் இல்லை ஆனால் எங்கள் கேப்டனுக்கும் சிங்கம் மொழிக்கும் என்ன இருக்குது அப்படிங்கிறத ஒரு மூணு இன்சிடென்ட் பண்ண சொல்லிடுறேன் இந்த படம் ஆர்கே செல்லுமணி சார் அது ராஜு அந்த ஷோலை படத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய படம் அதை நான் வந்து ஓசியில் பார்க்கணும் சொல்லி சாம்பரில் போய் உட்காந்து அடி வாங்கி வெளியே வந்து அதெல்லாம் கதை விட்டுருங்க அவர் செல்லுமணி சாரோட தம்பி ராஜா என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு அவங்க அண்ணன் என்ன செய்கிறாரு எப்படி பேசுகிறாருன்னு பொழுதுன்னு கேட்டுக்கிட்டே இருப்பேன் சும்மா இரு சும்மா சொன்னே இருப்பார் நான் வந்து உதவி இயக்குநராக பொழுது அதாவது என்னால் வந்து சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னால் எனக்கு ஒரு லாஸு அப்படின்னா செல்வமணி என்ன தான் என் வீட்டு பெட்ஷீட் காணா போச்சு எங்கன்னா எங்கள் ஊர் பெரியவளம் பக்கத்தில் கும்பக்கரையில் ஆட்டமா தேரோட்டமா தேரோட்டமாக சாங்கு நைட் எஃபெக்ட் மூணு மணி நாலு மணிக்கு தான் சாங் முடியுது அந்த சாங்கை பார்க்கும்னா அந்த ஃபால்ஸுக்கு போனோம்னா ஒரு ஷார்ட் எடுப்பாங்க அதுக்கப்புறம் பிரேக் விட்டுருவாங்க நான் அந்த பாறையில் போய் பெட்ஷீட்டை வச்சு ஒத்தி படுத்துட்டேன் அப்புறம் திருப்பி ஆட்டமானது மரணி இங்கேயே ஓடுறாங்க இடம் திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா பெட்ஷீட் ஆகாங்கண்ணா அதுக்கப்புறம் சைக்கிள் பஞ்சரு திருப்பி ஒரு வாரம் கழித்து சாங்கெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னாங்க அங்கிட்ட ஆண்டிவெட்டி பக்கத்தில் ஏதோ ட்ரெயின் ஃபைட் எடுக்கிறேன் நாங்கள் எங்கள் அம்மா சொல்லிச்சு அங்கேயும் பெட்ஷீட் எடுத்து போனேன் நான் விளக்கமாக கொண்டு சாத்தி விடுவது அப்புறம் இங்கே சினிமாவுக்கு வந்து ஹஸ்டன் ஆகிட்டேன் அந்த படம் ரிலீஸ் இல்லை போய் பார்க்க முடியல எங்கள் கேப்டன் வந்து எங்கள் கேப்டன் இருந்ததுனால தான் நான் ஸ்டாண்ட் டைரக்டராக இருந்தேன் ஏன்னா அவர் இருந்த ஆஃபீஸில் நான் சோறாகி சோறு சாப்பிட்டதுனால தான் எங்கள் சொந்தக்காரனே சொல்லிட்டு போயிட்டான் இனிமேல் நீ சென்னை விட்டு வரவே மாட்டேன் உனக்கு சோறு போடுறதுக்கு ஒரு ஆள் இருக்காரு நீ அங்கே சாப்பிட்டு நல்லா இருக்கும் அதை எங்கள் கேப்டனை வச்சுக்கிட்டு ரேணி உண்டா படத்தில் நான் தான் ஆடியோ ஃபங்க்ஷனில் நான் தான் நான் தான் எடுத்து நான் தான் ஆங்கராக நான் பேசினேன் அந்த பேசி முடித்ததுக்கப்புறம் எங்கள் நிக்காஸ் ப்ரொடியூசர் என்னை தாஜ் கன்னிமரா சாப்பிட போயிட்டார் அப்போ எங்கள் கேப்டன் வந்து எங்கள் அண்ணன் சுதீஷ்ட சொல்லி அவன் சிங்கப்பிள்ளி சாப்பிட்டனா எங்கே இருக்கானு சொல்லி போய் பார்த்து என்னை கன்னிமரால் வந்து சுதீஷ் சார் நீ சாப்பிட்டேலான்னு சொன்னார் கேப்டன் அது சொன்னேன் இல்லைண்ணே நான் சாப்பிட்டேன் நீங்கள் தானே இருக்கேன் நான் இந்த அமீர்லாம் சாப்பிட்டுருக்கோம் அப்படின்னு இதுக்கு முன்னாடி என்னென்னா நான் சுந்தர்சி சார்கிட்ட அஸ்டன்டேட்டரை வேலை பார்க்கும்போது எங்கள் சுந்தர்சி சார் வந்து ஒரு வீடு இருந்துச்சு அது கேப்டன் சாரோட வீட்டுக்கு எது தாப்புல ஒரு வீட்டில் கூடியிருந்தார் அவங்க ஐவி சசியோட வீடு சீமா அவங்களோட வீடு அதில் ரெண்டாவது மாடியில் இருந்தார் ஈத்த வீடு கேப்டன் சார் வீடு நான் சாரை காலையில் பார்க்க ஏழரை மணிக்கு போயிடுவேன் போயிட்டு அப்படியே பார்ப்பேன் பார்த்துட்டு இரவு ஏழரை மணிக்கு மேலே மொட்டை மாடிக்கு போவேன் மொட்டை மாடிக்கு போயிட்டு எதுக்கு போவோம் நான் டி சங்கரனு கேமராமேனு எல்லோரும் போய் உட்காந்து அங்கே பேசிக்கிட்டு போய் ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு போவோம் அப்போ அங்கிட்டு பார்த்தோம்னா அங்கேருந்து தூரமாக கேப்டன் பாரு ஷூட்டிங்லேயும் ஆ போனோம்னு வருஷம் பிறகு ஷூட்டிங் போகிறது நீங்கள் உரிய தந்த அப்படின்பார் ஆச்சா ஆச்சா காலையில் பார்க்கலாம் துங்கு அப்படின்ட்டு போயிடுவார் அப்புறம் ஒரு நாலு நாள் கழித்து வர்றேன் விஜயகாந்த் சார் கிட்ட ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி பிரசாத்துலேருந்து ஒரு கியூ பிரசாத்துலேருந்து காவிரி ஸ்ட்ரீட்லேருந்து ஒரு கியூ நிற்கிது வீட்டுக்கு முன்னாடி நான் ஸ்டாண்ட் ஆக்டர் வெளியே போய் கே ஓர்மன் ஓர்மா ஓர்மன் ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா போகணுன்னு தள்ளி தள்ளி விட்றேன் அப்போ விட்டுக்கிட்டே இருக்கையில அவர் வந்து பார்க்குறாரு லேசா இது யாரு சார் சுந்த சார்டர் அஸ்ட் ஆக்ட்ருன்னு அவரோட உதயால சொல்கிறேன் அப்படியா எந்த ஊர் மதுரை பக்கம் தேனி பெரியவளம் அப்படியா எல்லாம் போட்டா எடுத்துனாங்க வா நீ போட்டா எடுக்கலையாண்ணாரு நான் உங்களை வச்சு படம் எடுக்கணும்னே என்னது உங்களை வச்சு படம் எடுக்கணும் என்ன சொன்னி மத்திரக்கார அப்படி தான்ட்டு பேச அப்படின்னு போயிட்டார் போனதுக்கப்புறம் அஜித்தை வச்சு படம் பண்ணுறோம் உளவுத்துறை ரிலீஸ் ஆகுது எதுவும் ஆகுது விஜயகாந்த் சார் வச்சு பண்ணணுமே பண்ணணுமே எதடா பண்ணுறது என்னடா பண்ணணும் அடுத்துக்கடுத்து சூர்யா வச்சு ஒரு படம் பண்ணலாம்ட்டு இருக்கோம் அதில் ஒரு நாள் கெஸ்ட் ரோல் பண்ணணும் விஜயகாந்த் சார் வச்சு யார் கெஸ்ட் ரோல் பண்ணுறது ஒரு நாள் யார் கெஸ்ட் ரோல் பண்ணும் யாரும் பேசுகிறாங்க நான் இடையில கலைப்படி தானே சார் இருக்கார் சார் இருக்கார் விஜயகாந்த் சார் லே ஒரு நாள் எப்படி வருவார் அவர் எப்படி வருவார் அதெல்லாம் மாட்டார் பேசி பார்க்கலாம் சார் அப்புறம் பாலா சார் பேசினார் தானே சார் பேசினார் என்னை அனுப்பிச்சாங்க நான் நேராக போகிறேன் அவர் ஆபி வீட்டுக்கு போகிறேன் போனோன்னே என்னை பார்த்தேன்னு வட வட ஒரு பத்து நிமிஷம் வா ஏன்னா என்னை ஒரு நாள் நடிக்க சொல்லி ஒரு டேரக்டர் வந்து கதை சொல்ல வரேன் அவள் போட்டோ நீ வெளியே குஞ்சுரு நான் பேசுகிறேன் ஆ இல்லைடா ஒரு ஒரு நாள் நடிக்க சொல்கிறா தானு பாலெல்லாம் பேசுனாரா நீ பத்து நிமிஷம் இரு நான் பேசுகிறேங்கிற இல்லை என்னாரு இல்லை அதுதான் நானும் என்ன இது நீயா இல்லைடா நீ இப்படி சொல்கிறா தான் சொன்னால் அவங்கள வச்சு படம் எடுக்கணும்ல நான் அடிக்க மாட்டேன்டா ஒரு நாள் நான் இப்படி இதை நீ அடித்தேன்னா நான் அத்தனை பேருக்கு அடிக்கணும் ஆனால் அவளை அடிவான் அவ்வளோ அவன் அடியலண்ணா இப்படி பாடம் பண்ணு விசூதியா உள்ளான் விசூதியா வரேண்டா போடான்ட்டான் ஒரு பத்து நாள் கழித்து டேட்டு கொடுக்குறாரு ஃபிலிம் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டுக்கு போகிறேன் அவர் நடிச்சிக்கிட்டு இருக்காரு சார் என்கிட்ட நான் மேனேஜர் போயின்னா நான் வந்துவிட்டேன் போய் சொல்லுங்கள் டேரக்டர்லாம் வந்துட்டோம் கேமராமேன் அத்தனைலாம் வந்துட்டோம் உள்ளே போங்கன்னு உள்ள போனேன் சார் யூனிட்டே வந்துருக்கணுன்னு அவனை போன போடிய உன்னை யார் யூனிட்டை கூப்பிட்டு வர சொன்னது அண்ணே பழம் எடுக்கணும்லண்ணே நீங்கள் சூர்யாலாம் மீட் பண்ணுற சீன் எடுக்கணும்ல இங்கே கேமரா இருக்குது இங்கே ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருக்குது இங்கே டைரக்டர் இருக்கார் நான் இருக்கேன் நீ எதுக்கு கூட செலவழிச்சுக்கிட்டு இருக்க நீ நீயே ரத்தினி சூர்யா அது மூணு பேர் மட்டும் வாங்க மூணு பேர் தான் வரணும் மேனேஜர் கூட கூப்பிட்டு வா வா அப்படிங்கிறாரு அவர் ஷூட்டிங்க மூணு மணி நேரம் நிப்பாட்டிட்டு அவர் ஷூட்டிங்கில் என்ன வேணும் நான் எங்கே நிற்கிறேன் எங்கே நிற்கிறேன் எங்கே நிற்கிறேன் சூர்யா நான் நானஞ்சு ஒரு மாலையை போகிறேன் எதுக்கு சூர்யா மாலை செலவு இல்லை அப்படிங்கிற மூணு மணி நேரம் ஒரு மணி நேரம் கேப்டன் ஷூட்டிங் எவ்வளோ செலவாகும் பாருங்கள் அவ்வளவு நல்ல மனுஷன் டப்பையும் கூட்டு போறேன் அப்பையும் ஒரு பொக்கையை கொடுக்குறேன் இல்லை இந்த வர்றது ட்ரைவர் இவருக்கு ஐநூறுரூவா கூடுவா இதுக்குடா ஏண்டா அப்படி பண்ணுறேன் இவ்வளவு நடந்துருச்சுங்க தம்பி விஜயபிரபாரோடய தம்பி சின்னவர் செம்ப பாண்டிய அவர் படம் மலேசியாவில் படம் அந்த படத்துக்கு நான் போய் நடிக்கணும்னு சொன்னாங்க ஏதோ பேச்சுவார்த்தை யாரோ ஏதோ பொருளை கிளைப்பட்டு ஏதோ போயிடுச்சு கேப்டன் போயிடுச்சு என்ன என்ன சிங்கப்புள்ளி காசு கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு அண்ணே இல்லைன்னேங்கிற பிறகு நான் தகவல் சொல்லிட்டேன் நீ மலேசியா வாழ்க்கை நானும் போயிட்டேன் போய் ஒரு ஹில்டன் மேரிட்டு ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் இருந்துச்சு நாலு மணிக்கு மேக்கப் போட்டேன் நாலு மணிக்கு மேக்கப் ஒன்று போகணும் அப்போ என்னை வந்து இன்னும் கொஞ்சம் இப்போ மாறுங்க முடியும் இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை இன்னும் கொஞ்சம் நல்லா முடிவட்டி மண்டையில் உள்ட்டாகலாம் வச்சு ஒரு டாட்டு உள்ளாங்க கொட்டி அப்படி போயிட்டாக்க காலையில் பஃபையில் போய் சாப்பிடணுன்றாரு நான் அப்படியே கீழே இறங்குறேன் கேப்டன் அங்கே முன்னாடி உட்காந்து ஏதோ ஓட்ஸ் ஏதோ சாப்பிட்டுட்டுருக்கார் சரி இப்போ எதுக்கு வேட்ட பேசணும் அப்புறம் பேசிக்கலாம்னு மலேசியாவில் அப்படியே நான் ஓரமாக போகிறேன் என்னை அப்படியே பார்க்குறாரு பார்த்துட்டு மேக்கப் பண்ண கூட மேக்கப் பண்ண வந்தார் இவங்க இந்த ஒருத்தன் போகிறேன் மாதிரி அட்டை போட்டு தூடு கிடலாம் மாட்டி அவனை மாதிரியே சிங்கப்பள்ளிக்கு மேக்கப் போடியாரு அவர் மேக்கப் மேன் பார்த்துட்டு சார் அவர் தான் சச்சிங்க போயிருந்தேன் ஆமாம் நான் அவனை கூப்பி இல்லை இவ்வளோ அவனை உடனே நான் இப்படி தட்டுக்கிட்டலாம் எடுத்துருவேன் என்னடா காலையிலேயே நாலு விண்ணி முட்டையா அப்படின்னாரு அவனை அப்படின்னா ஏன் என்னை பார்க்காம அங்கிட்டு போகிறேன் இல்லைனா உங்களுக்கு தொந்தரவு இவ்வாடா இவங்க இன்னமும் படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அதை பற்றி நம்ம தனியாக டிஸ்கஸ் பண்ணுவோம்னார் நாலு நாள் தங்க சுட்டிங்க பதினாறு நாள் கூட இருந்தேன் என் கூடயே இருப்பார் அப்படி நடந்து போகும்போது என் சோள்பட்டிலேயே கை வச்சிருப்பார் ஏண்டாச்சிங்க எப்படின்னு பேர் வச்சாங்க நீ ஏன்டா அண்ணனுக்கு இன்னும் கதை ஒன்றில்ல நீ என்னடா சிக்கிற சரி இந்த சீனை எப்படா எடுக்கலாம் அண்ணே நீங்கள் அந்த ரைஸ் மில்லுஸ் மில்லாம் நான் பழைய கதையை கேட்பேன் உன்னை குன்றுவேன் இனி பேச வச்சுக்கிட்டே இருக்கா பேசாமல் இருந்தார் ஆனால் என் கூடவே இருப்பார் அந்த ஒரு நல்ல மனிதர் மிகப்பெரிய மனிதர் நான் பேசிக்கிட்டே இருந்தேன் பத்து புத்தகம் எழுதுவேன் எங்கள் அண்ணனை பற்றி எங்கள் அண்ணன் கேப்டன் பெருவார் கேப்டன் பேர் கொடுத்த எங்கள் அண்ணன் செல்லும் எனக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன் அவர் புகழ் என்றைக்கு இருக்கட்டும் சில பேர் இது அதாவது பூவில் ஒரு பூ இருக்குல்ல பூவில் ஒரு பூக்குள்ளே தேன் இருக்கும்பா அந்த பூக்குள்ளே தேன் இருக்காது எல்லாம் சொல்லுவாங்க பூக்குள்ள ஒரு தேன் இருக்கு அதுக்கு பேர் தேன் இல்லை அது பேர் பூந்தேன் அந்த பூந்தேனை குடிச்சிட்டு போயிட்டால் தேன் இடையில் இருக்குது தேனில் அந்த தேனை கொட்டி கக்கி அதை தேனை உருவாக்கும் அதுதான் தேன் இங்கே இருக்குது பூந்தேன் எல்லோரும் பூக்குள்ளே தேன் இருக்குது தேன் இருக்குன்னு ஸ்பூனில் ஊற்றி விட்டாங்க அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அது மாதிரி எங்கள் அண்ணனை பற்றி அருமை எங்கள் கேப்டனை பற்றி அருமை மக்களே உங்களுக்கு புரியாமல் போயிடுச்சு அவரை பற்றி புரியாமல் போயிடுச்சு அவர் தோல்வியில் அடையலை அவரை துரோகம் தான் வீத்துச்சு எங்கள் அண்ணன் விட்டதை எங்கள் அண்ணன் விட்டதை என் தம்பி விஜயபிரபாரம் கொண்டு வருவார் எங்கள் அண்ணியாக இருக்காங்க அவங்க கொண்டு வருவாங்க நீங்கள் நல்லபடியாக இருக்கணும் சினிமாவுக்கு செஞ்ச போல் இன்னும் மக்களுக்கு சேர்ந்து நினைக்கிறீங்க விருதுநர் கைவிட்டாலும் நீ உங்களை எதுவுமே கைவிடாது கவலைப்படாமல் இருங்க அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கேப்டன் ஓட ஓடப்போதுன்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க எல்லோரும் பார்க்கத்தான் போகிறோம் நம்மளுடைய என்னுடைய இரநூறுவா பாக்கெட்டில் இருக்குது என் குழந்தைகிட்ட இருக்குது என் மனைவிட்டு இருக்க என்னுடைய ஆயிரத்தி இரநூறுவா படம் வர்ற ரிலீஸ் அன்னைக்கு எங்கள் அண்ணன் படத்துக்கு இருக்கும் நன்றி நன்றி நன்றி